Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு டிப்ஸு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த லாங் கவுனு எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அறுபது இன்ச்சு நீளம் இருக்குது. இதை நம்ம குறையாமல் ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு அளவுக்கு கம்மி பண்ணணும். அப்போது அஞ்சு இன்ச்சுனாலும் ஒன்றும் இல்லை, அதை விட கூடுதல் ஒரு ஆறு இன்ச்சு அந்த அளவுக்கு கம்மி பண்ணாலும் ஒன்றும் இல்லை. பாருங்கள், இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூணு அடுக்கு ஃப்ரில்லு டிசைனிங் வச்சு தான் இந்த கவுன் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இது ரெடிமேடு கவுனு தான். ரெடிமேடாக எடுத்ததில் ரொம்ப லாங்காக இருக்குது, இதை கொஞ்சம் கட் பண்ணி தாங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். பாருங்கள், மேல் துண்டு பதினஞ்சு இன்ச்சு, அடுத்தது இந்த அளவு ஒரு நாற்பத்தி அஞ்சு அளவுக்கு சுருக்கு இருக்குது. சுருக்குன்னா பதினஞ்சு இன்ச்சு அளவில் மூணு ஸ்டெப்பு சுருக்கு வச்சு இந்த கவுன் வந்து டிசைனிங் ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க. இந்த ஃப்ரில் வச்சுருக்கக்கூடிய இடத்த தான் நம்ம வந்து அளவு கம்மி பண்ண முடியும். பாருங்கள், ரெடிமேட்னால இதுக்கு நிறைய துணி நெட் கிளாத் உள்ளே வச்சுருக்காங்க, லைனிங் வச்சுருக்காங்க, அடுத்தது பக்ரான் கிளாத் வச்சுருக்கு. ஃபஸ்ட்டில் நம்ம அந்த சுடிதாருக்கு என்ன அளவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கையும் லூஸ் தான், மொத்தத்தில் உடம்பும் குறைக்கணும், நீளமும் குறைக்கணும். அவங்க ஒரு அளவு டாப்பு தந்திருக்காங்க, அந்த அளவுக்கு இதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது தான் நமக்கு வேலை. பாருங்கள், இப்போது நம்ம ஃபுல் அளவை அளந்தாச்சு. அளவுக்கு தந்திருக்க ட்ரெஸ்ஸில் ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு மொத்த நீளம். ஆனால் இதில் ஒரு அறுபது இன்ச்சை விட கூடுதல் தான் இருக்குது. நம்ம மீதி அளவு எல்லாமே கம்மி பண்ணணும். பாருங்கள், இதில் நெட்டு துணி, லைனிங் துணி எல்லா அளவுமே நம்ம குறைக்கணும். ஃபஸ்ட்டில் பாருங்கள், நம்ம அந்த அடுக்கு ஃப்ரில்லு வச்சுருக்காங்களா, ஃபஸ்ட்டு அடுக்கில் உள்ள தையலை ஜாயின் பண்ணியிருக்கிற மெயின் பீஸ் தையலை பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பீஸில் ஜாயின் பண்ணியிருக்கிற அந்த ஃப்ரில்லை பிரித்து எடுத்துக்கிடணும். ஃபுல்லும் பிரிக்கக்கூடாது, அந்த ஜாயின் பண்ண இடத்துல மட்டும் நம்ம இப்போ ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் ரெண்டு ரெண்டு இன்ச்சு பிடிக்க போகிறோம். பாருங்கள், ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் ரெண்டு ரெண்டு இன்ச்சு பிடிக்க போகிறோம். ரெண்டு ரெண்டு இன்ச்சு பிடிச்சாலும் நமக்கு நாலு இன்ச்சு தான் குறையும். அதனால நம்ம ஒன்றரை ஒன்றரை வச்சு ஒவ்வொரு பீஸ்லேயும் மூணு இன்ச்சு கம்மி பண்ணி பிடிச்சிக்கிடலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக அந்த ஜாயிண்டில் மட்டும் ஊசியை வச்சு பிரித்து விட்டுக்கிடணும். நேராக பிரிச்சிடக்கூடாது. நமக்கு எவ்வளோவுக்கு குறைக்கிறதுக்கு அளவு குறைக்கிறதுக்கு தேவையோ அந்த அளவை நம்ம பிரிச்சுக்கிட்டு பாருங்கள், இந்த ஃப்ரில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரில்லு மேல் துண்டோட ஃபஸ்ட்டில் ஜாயிண்ட் ஆகி இருக்கக்கூடிய அந்த ஃப்ரில்லுக்கு கூட ரெண்டாவது ஸ்டெப்பு துணி ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நம்ம டேப் எடுத்து வச்சு அளந்து அளந்து பிடிக்கணும். இந்த ஒன்றரை ஒன்றரை பிடிக்கும்போது ஒரு மூணு இன்ச்சு ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே குறைஞ்சிரும்.
ரெடிமேடில் நம்ம துணி எடுக்கும்போது மாடல் நம்ம பிடிச்சி எடுப்போம். ஆனால் நீளம் கூடுதலாக இருக்கும், உடம்பு லூஸாக இருக்கும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி தச்சு நீட்டாக தைச்சாலே போதும், நமக்கு பிடிச்சது மாதிரி நம்ம தச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக தைக்க வேண்டியது இருக்கும். பாருங்கள், நீட்டாக நேராக டேப்பை வச்சு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு அளந்து நீட்டாக தைச்சா போதும். நமக்கு தேவையான அளவு மூணு இன்ச்சு இந்த துணியில் கம்மியாயிரும் நீளம். அடுத்த ஸ்டெப்பில் அடுத்ததாக மூணு இன்ச்சு நம்ம கம்மி பண்ணி தைச்சிக்கலாம். பாருங்கள், இது நேர் தையல் தான். இந்த கவுனில் மேலே துண்டுலேயும் டிசைன் இருக்குது. அடுத்தது இந்த ஃப்ரில்லோட எட்ஜ், அந்த மூணாவது பீஸில் இறக்கத்தோட எட்ஜில் உள்ள பீஸுக்கும் ஃப்ரில் வச்சு நீட்டாக எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது அயன்லெஸ் கிளாத்து தான். லைட்டாக அந்த துணியிலேயே ஃப்ளீட் ஃப்ளீட்டாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி தைக்கும்போது நமக்கு தையல் எதுவும் வெளியே தெரியாது. ஏற்கனவே நம்ம ரெடிமேடில் தைச்ச தையலுக்கும் உள்பகுதியில் தான் நம்ம ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி தைச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீளம் குறைக்கிறது ஐயோ நமக்கு நீளம் குறைக்க தெரியாதே அப்படின்னு நினைக்காதுங்க. ஈஸியாக நீளம் குறைக்கலாம். இந்த கவுனில் எந்த கவுனுக்குனாலும் அந்தந்த கவுனோட டிசைனை பொறுத்து தான் நம்ம நீளம் குறைக்கிறது, உடம்பு பிடிக்கிறதெல்லாம் இருக்குது. இதில் எந்த ஸ்டோன் ஒர்க்கு எதுவும் இல்லாததுனால நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இந்த மாடலில் தைக்க முடிஞ்சுது. பாருங்கள், இப்போ மூணு இன்ச்சு துணி அதை கட் பண்ணலை. என்றைக்காவது ஒரு நாள் ரொம்ப வளர்ந்துட்டாங்கன்னாக்கி இதை பிரித்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நம்ம தச்சு விட்ட பகுதியை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டாவது பீஸை நம்ம நீட்டாக இதே மாதிரி ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு வச்சு நம்ம ஜாயின் பண்ணி விட்டாச்சு தச்சு. இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது நமக்கு இப்போ ஆறு இன்ச்சு அளவு கம்மியாக இருக்குது. பாருங்கள், நீட்டாக தைச்சிருக்கிறது தெரியுது. ஃபஸ்ட்டு கிளாத்தையும் அந்த அடுக்கு நம்ம வச்சுருக்கிற அந்த ஃப்ரில்லோட ஃபஸ்ட்டு கிளாத்து கூடால செகண்ட் கிளாத்தை ஜா ஜாயின் பண்ணி மூணு இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கோம், ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு வச்சு. அடுத்தது மூணாவது உள்ள அந்த அடுக்கு துணியிலையும் ஃப்ரில்லு வச்சுருக்கிற அந்த ஃப்ளீட் துணியிலையும் நம்ம வந்து ஒன்றரை ஒன்றரை வச்சு மூணு இன்ச்சு கம்மி பண்ணி தைச்சிருக்கோம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டில் தைக்கிறதுக்கு ஊசினால் பிரித்த இடத்த, கேப்பு கிடந்த இடத்த நம்ம நீட்டாக க்ளோஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோவுக்கு நம்ம மூணு இன்ச்சு ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் பிடிச்சிருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம தச்சு முடித்த உடனே நீட்டாக நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா அந்த துணியோட ஃபினிஷிங்கே நல்லா இருக்காது.
பாருங்கள், இப்போ நீட்டாக நம்ம தச்சு முடிச்சாச்சு. மெயின் துணியை தச்சு முடிச்சாச்சு. பாருங்கள், எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் நம்ம இப்போ தச்சிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த ட்ரெஸ்ஸுக்கு உடம்பும் பிடிக்கணும். உடம்பு, கை கீழ் சுற்றளவு, கை சுற்றளவு எல்லாம் பிடிக்கணும். பாருங்கள், இந்த சுடிதாரோட கை கீழ் சுற்றளவு அஞ்சரை இன்ச்சு, கை சுற்றளவு ஏழை முக்கால் இன்ச்சு. இது ஃபுல் கை தான். பாருங்கள், இந்த அஞ்சரையிலேருந்து ஆம்கோல் அளவில் ஏழை முக்கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அந்த அளவுலேருந்து நீட்டாக இடுப்பு வரைக்கும் நம்ம பிடிச்சி விட்ருவோம். ரெண்டு கையும் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம அளவு கம்மி பண்ணி இப்போ பிடிச்சிட்ருக்கோம். கை கீழ் சுற்றளவு அஞ்சரை, கை சுற்றளவு ஏழை முக்கால் இன்ச்சு. இந்த அளவுக்கு வச்சு நம்ம ஆம்கோல்லேருந்து உடம்பு பகுதி வர நீட்டாக இடுப்பு ஒடுக்கம், உடம்பு சுற்றளவு எல்லாம் சேர்த்தே தச்சு முடிச்சாச்சு. பாருங்கள், இப்போ உடம்பும் நீட்டாக தச்சு முடிச்சாச்சு. அடுத்தால அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு அடுத்த கையும் தச்சுக்கிடலாம். நம்ம ஃபஸ்ட்டில் தைக்கும்போது கையோட எட்ஜில் இருந்தால் தொடங்கணும். தொடங்கி இடுப்பு வரை கொண்டு முடிக்கணும். அடுத்தது இடுப்பு சைட்லேருந்து கையில் கொண்டு முடிச்சிட வேண்டியதான். இல்லைனாக்கி நேராக எப்பவும் தைக்கிறது மாதிரியே தைச்சிடலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு கையையும் நம்ம சேர்த்து அளந்து பார்த்துக்கலாம். அளந்து பார்த்து தையல் போட வேண்டியது இருந்தால் எக்ஸ்ட்ரா தையல் நம்ம ரெண்டோ மூணோ போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது நம்மகிட்ட பிரிக்கிறதுக்காக கொண்டு வர மாட்டாங்களா. தையல் நிறைய இல்லைனா தான் ஐயோ தையல் இல்லை நீங்கள் தைச்சி தாங்கன்னு கொண்டு வருவாங்க. தையல் நிறைய இருந்தால் அவங்களே அவங்க தேவையை பிரிச்சுக்கிடுவாங்க. இப்போ நம்ம அளவு டாப்பை வச்சு அளந்து பார்த்துக்கிடுவோம். பாருங்கள், உடம்பளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு பக்கம் ஆம்கோல்லேருந்து மறுபக்கம் வர நம்ம அளந்துக்கிடுவோம். அடுத்தது கை சுற்றளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடுவோம். கை ஆம்கோல் அளவு. அடுத்தது கை கீழ் சுற்றளவையும் நம்ம அளந்துக்கிடணும். அளந்து கரெக்டாக இருக்கா நம்ம தைச்சிருக்கிறது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டால் போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்ப்ராய்டிங் இல்லாமல் சாதா நார்மல் சாரீலேயே இந்த மாடல்லாம் நம்ம தைக்கலாம். இப்போ நிறைய மாடல் வந்து சாரீ கிளாத் எடுத்து தான் தைக்கிறாங்க இந்த மாடல் கவுனெல்லாம். நீங்களும் அப்படி தைச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Thangam World சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம இந்த கவுனில் என்ன தைக்கணும்னா பாருங்கள், இப்போ மேல் துணியை நம்ம மெயின் பீஸ் துணியை நீட்டாக தைச்சாச்சு. அடுத்ததாக என்ன செய்யணும்னா இந்த பக்ரான்லாம் சேர்த்து ஜாயின் பண்ணியிருக்காங்களா அந்த துணியையும் கம்மி பண்ணணும். மேல் துணியை மட்டும் கம்மி பண்ணால் காணாது. இந்த நெட்டு கிளாத்து லைனிங் துணியெல்லாம் சேர்த்து பக்ரான் செட் பண்ணியிருக்காங்க, அந்த துணியை நம்ம வந்து கம்மி பண்ணணும் அளவு. அது எப்படி அளவு கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸோட உள் பகுதியில் இருக்கிற இந்த பக்ரான் ஜாயின் பண்ணியிருக்கிற துணியை எடுத்து பாருங்கள், இதுவும் நேர் பீஸில் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பக்ரான் துணியில் ப்ளீட் வச்சுருக்காங்க. இந்த ப்ளீட்டோட அளவை இதே மாதிரி நம்ம எவ்வளவுக்கு நீளம் குறைக்கணுமோ, இதில் இந்த பக்ரானுக்கு நான் இப்போ அஞ்சு இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் ரெண்டரை, ஒரு பக்கம் ரெண்டரை. பக்ரான் துணியெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல ரெண்டரையும் உள்பகுதி மறுபக்கத்துக்கு நம்ம ஜாயின் பண்ண துணியோடு சேர்த்து ஒரு ரெண்டரை இன்ச்சு, மொத்தம் அஞ்சு இன்ச்சு இதுலேயும் கம்மி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது வந்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நம்ம அந்த கையை ப்ரெஸ் பண்ணி நீட்டாக அந்த ட்ராக்குக்குள்ளே இந்த நெட்டு கிளாத் போய் விழுந்துராத அளவுக்கு நம்ம நீட்டாக நீக்கி விட்டு தைக்கணும். பாருங்கள், இப்போ பக்ரான் துணியை நம்ம தைச்சாச்சு. தைச்சி முடித்த பிறகும் இந்த ட்ரெஸ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், தேவையான அளவு உடம்பு கம்மி பண்ணியாச்சு, நீளம் கம்மி பண்ணியாச்சு, எல்லாமே கரெக்ட் அளவாக இப்போவும் தைச்சி முடித்து மொத்த டாப்போட இந்த அளவு ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சு அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி எடுத்திருக்கோம். பாருங்கள், இப்போ நீட்டாக தைச்சி முடித்த பிறகு இந்த கவுனு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக கரெக்டான அளவுக்கு நீட்டாக நம்ம கம்மி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த கவுன் பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்கான ஒரு அளவாக இருக்குது. இனிமே இந்த கவுன் போடும்போதும் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அளவு வந்து நம்ம ஆறு இன்ச்சு மொத்த அளவு கம்மி பண்ணியிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியான மெத்தடில் நம்ம கம்மி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கும்போதே தெரியுது. இப்போ மேல் துண்டு பதினஞ்சு இன்ச்சு. அடுத்தது பாருங்கள், இது ஒரு மூணு பீஸும் சேர்த்து ஃபுல்லு அந்த அடுக்கு ஃபுல்லு மூணும் சேர்த்து ஒரு நாற்பது இன்ச்சு, மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு இன்ச்சுக்கு கரெக்டாக நீளம் நம்ம செட் பண்ணியாச்சு.
கேட்க தெரியாம போய்.
இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.